ஒரு பெண் வந்துட்டு தொழில் முனைவராக மாறணும் அப்படின்னா அதே வந்து ஒரு சேலஞ்சான வேலையாக இருக்கிறது. சரி, அதில் அவங்க ஒரு பெண் தொழில் முனைவராக மாறின பிறகு அந்த ப்ராடக்டை மக்களிடத்துல எடுத்துகிட்டு கொண்டு போகணும்னா வெளியே வந்து மார்க்கெட்டிங்கும் செய்யணும், இது போல் ஒரு மீட்டிங்லேயும் கலந்துக்கணும், பேசணும். அப்படின்னா அவங்களுக்கு இன்னும் பல வகையான சேலஞ்சஸ் இருக்கத்தான் செய்கிறது. அப்போ இதெல்லாம் பிரேக் பண்ணிவிட்டு நானும் வந்து என்னோடய ப்ராடக்டை உலகம் பூரா கொண்டு போகணும், பல பேர்கிட்ட போய் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படி ஒரே நோக்கத்தில் இறங்கி போராடி வர்றப்போ உறுதியாக அவங்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த வகையில் போன முறை வந்தப்போய் சொன்னாங்க, கடந்த ரெண்டு வருஷமாக நான் முயற்சி பண்ணி இப்போ தான் இந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டுருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த வீடியோவுக்கு அவங்களுக்கு கிடைச்ச அந்த ஆதரவை வச்சுட்டு இந்த முறையும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுலேயும் கலந்துட்டு பேசுகிறாங்க. போன முறை வந்து எங்கள் நிறுவனத்திலேருந்து நாங்கள் தயாரிக்கக்கூடிய இந்த காஸ்மெட்டிக் ரிலேட்டடான ப்ராடக்டை பற்றி அவங்க பெ பெருசாக பேசியிருந்தாங்க. நாங்கள் எத்தனை வகையான சோப்பு தயாரிக்கிறோம், இந்தந்த வகையில் இந்த ப்ராடக்ட்லாம் இருக்கிறது, நூற்றுக்கணக்கான ப்ராடக்ட் இருக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாங்க. இந்த முறை வந்துட்டு மசாலா சார்ந்து அதுக்கப்புறம் இயற்கை சார்ந்த ப்ராடக்ட் நாங்கள் தயாரிக்கிறத பற்றி அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய பேர் வந்துட்டு Rabiya Banu. இவங்களுடைய நிறுவனத்தோட பேர் Banu herbals. இது வந்து உத்தமபாளையத்தில் இருக்கிறது. இவங்க வந்துட்டு தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் மக்கள் மத்தியில் நல்ல ஆதரவு கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த வீடியோ பார்த்த பிறகும் ஒரு நாலு பேர் வந்துட்டு இவங்கள்ட்ட இருந்து வாங்கி அவங்க நேமில் கூட பப்ளிஷ் பண்ணுற அளவுக்கு போயிருக்கிறாங்க. அதனால் இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அது தவிர்த்து நிறைய பேர் தனிப்பட்ட முறையிலையும் வாங்கியிருக்கிறாங்க. இப்போது அவங்க மசாலா அண்டு இந்த மாதிரி இன்ஸ்ட இன்ஸ்டன்ட் பிரியாணி பேஸ்ட் போன்ற ப்ராடக்ட்லாம் தயாரிக்கிறாங்க. அப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறப்போ இதில் என்ன வகையான பிஸ்னஸ் வாய்ப்புகள் இருக்குது, இதை எப்படி நம்மளும் எடுத்து செய்யலாம், இவங்களுடைய ப்ராடக்ட் என்னென்ன அப்படின்னு பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போது உங்களுக்கான வாய்ப்பு இதில் என்ன அப்படின்னா நீங்கள் முழுமையாக பாருங்கள். என்னுடைய பேர் பியாரிலால், பிபிஎன்லேருந்து பேசுகிறேன். வாங்க பார்க்கலாம். இதே போல் உங்களுடைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீஸையும் வந்துட்டு ப்ரொமோட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக எங்களோட இணைந்து பயணப்படலாம். அடுத்து எங்களுடைய நிகழ்வானது சென்னையில் நடக்க இருக்கிறது. அதன் பற்றின விவரங்கள் வரக்கூடிய நாட்களில் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். அதனால் நீங்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் கலந்துக்கிட்டு எங்களுடைய அப்டேட்ஸை தாராளமாக எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் உங்களுடைய ப்ராடக்டையும் சர்வீஸையும் எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் ப்ரொமோட்டும் பண்ண முடியும்.
எனக்கு வந்துட்டு பிஸ்னஸ் சார்ந்த நாலேஜ் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னா அதுக்கும் நாங்கள் ஒரு குழு வச்சுருக்கிறோம். இந்த குழுவில் நீங்கள் இணைகிறப்போ பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை நாங்கள் உங்களுக்கு போஸ்ட்டாகவே அனுப்ப இருக்கிறோம். ஸோ அதனால் நீங்கள் எங்களுடைய பிஸ்னஸ் குழுவில் இணைந்து பயணப்படுறப்போ உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பும் கிடைக்கும், உங்களுக்கான பிஸ்னஸ் நாலேஜும் கிடைக்கிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு குரூப் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா நாங்கள் லிங்க் அனுப்புகிறோம், நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எங்களுடைய WhatsApp number seven eight one two eight five seven six double three group அப்படின்னு டைப் பண்ணி அனுப்புங்க, ஜாயின் பண்ணுங்கள், நிறைய விஷயங்களை கற்றுக்குங்க.
எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நாங்கள் வந்து UTHAMAPALAYAM, Theni மாவட்டம் உத்தமபாளையத்துலேருந்து வரோம். என்ன பானு ஹெர்பல்ஸ்ன்னு ஒரு மூணு வருஷமாக நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்கோம். எங்களோட நிறுவனத்தோட இது வந்து நே போன தடவை நாங்கள் நல்லா மீட்டிங் நல்லா சொல்லியிருக்கோம். ஃபஸ்ட் டைம் வந்து நான் சாரோட மீ குரூப்பில் தான் நாங்கள் சேர்ந்தோம். குரூப்பில் சேர்ந்த பிறகு சார் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு சொல்கிற மாதிரி உங்களோட போஸ்டிங் போடுங்க, உங்களோட கவர் வந்து இப்படி இருக்கணும், உங்களோட இது வந்து இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு ஒவ்வொன்றையும் சொல்லுவார். அவர் என்னோட பிஸ்னஸ் குரு அப்படின்னே சொல்லலாம். ரொம்பவே நான் எனக்கு தெரிஞ்சுது. அதாவது இந்த இதுக்கு வந்த பிறகு தான் எங்கள் வீடு பக்கத்தில் இருக்கவங்க கூட தெரியாது பானு ஹெர்பல்ஸ் இருக்காங்க, பானுன்னு இவங்க வந்து ஒரு நூற்றி ஐம்பது ப்ராடக்ட் தயார் பண்ணுறாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. சாரோட மீட்டிங் வந்த பிறகு தான் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் அப்ரோச் பண்ணாங்க, நிறைய பேர் என்கொயர் வந்திருக்கு, நிறைய பேர் என்கிட்ட பேசியிருக்காங்க, எல்லாமே எடுத்து பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மெட்ராஸில் வந்து போன தடவை நான் மீட்டிங்கில் கலந்த பிறகு ஒரு நாலு பேர் இப்போ மெட்ராஸில் மட்டும் எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க நம்மளோட ப்ராடக்ட்டை. எல்லாமேவும் கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம் நாங்கள். அவங்க வந்து அவங்களோட பிராண்டில் செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நாங்கள் கஸ்ட கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. எங்களோட இதில் நிறுவனத்தில் வந்து மசாலா வந்து ரொம்பவே செம்மையாக போயிட்டுருக்கு. ஆல்ரெடி நான் உங்கள்கிட்டயே சொல்லியிருக்கேன். நான் சென்னை, பெங்களூர், ஒசூர் எல்லா ஊருக்குமே நாங்கள் அனுப்பி விட்டுட்ருக்கோம். இப்போ வந்து புதுசாக வந்து கேண்டீனுக்கு அனுப்பி விட்டுட்ருக்கோம். சாரோட மீட்டிங்க்கு வந்த பிறகு கேண்டீனுக்கு இப்போ புதுசாக ஆர்டர் கிடச்சிருக்கு. கேண்டீன் மெஸ்ஸுக்கெல்லாம் நாங்கள் அனுப்பி விட்டுட்ருக்கோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே பாசிட்டிவ் கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே எங்களுக்கு தெரிஞ்சது காரணமே பியாரிராஜ் சார் தான். Thank you so much sir. எங்களோட பிரியாணி மசாலா வந்து ரொம்பவே செம்மையாக இருக்கும். பிரியாணி மசாலா வந்து எதுவுமே நீங்கள் போட வேணாம், இந்த ஒரு மசாலா மட்டும் போட்டாலே போதும். இதே மாதிரி தான் நாங்கள் ஒவ்வொரு masala, chicken masala, chicken sixty five எல்லாமே நாங்கள் பண்ணியிருக்கோம். இதில் வந்து எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் சேர்க்கலை, எந்த ஒரு கலருமே சேர்க்கலை, எல்லாமே நேச்சுரலாக தான் சேர்த்துருக்கோம். கலருக்காக நாங்கள் காஷ்மீர் சில்லி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். பெரும்பாலும் வந்து பெரும்பாலுமே நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தான் நாங்கள் சேர்த்துருக்கோம். அதனால் நம்மளோட ப்ராடக்ட் வந்து சின்ன குழந்தை கூட யூஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். சின்ன குழந்தை கூட நம்மளோட கொடுக்கலாம். சாக்கோ ராகி சாக்கோ மால்ட்டு வந்து நம்ம ஹார்லிக்ஸ் பூஸ்ட் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி நம்ம சாப்பிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதை அப்படியே சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு வந்து பாலில் கலந்து கொடுக்கும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அது இதே மாதிரி மில்லட்ஸ் வந்து உங்களுக்கு அதோட நன்மைகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். மில்லட்ஸில் வந்து ரொம்பவே நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து ஸ்நாக்ஸை நெய் விட்டு கொஞ்சம் பிடிச்சி ஒரு லட்டு மாதிரி பண்ணி கொடுக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எல்லாமே நம்ம வந்து பார்த்து பார்த்து ஒவ்வொன்றையும் நம்ம நம்மளோட குழந்தைகளுக்கு எப்படி கொடுப்போமோ அதே மாதிரி தான் நான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் நான் ஒவ்வொன்றா கொண்டு வந்திருக்கேன். இதில் வந்து சோப்பை பற்றி நான் உங்களுக்கு போன தடவை நான் சொல்லிட்டேன். நான் சோப்போட வந்து நிறையா பாசிட்டிவ் கமெண்ட் தான் வந்திருக்கு. எல்லாருமே இப்போ சோப்பு வந்து நம்மளோட சோப்பு வந்து எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. திருச்சி, விருதுநகர் எல்லாமே எடுத்து பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு. டே க்ரீம், நைட் க்ரீம் எல்லாமே சூப்பராக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு ஆயிரம் ரூபா கொடுக்கக்கூட கொடுக்காத ஒரு ரிசல்ட்டை நம்மளோட க்ரீம் கொடுக்குது. ரொம்பவே நல்லா சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோட லிப் பாம் லிப் பாம் வந்து நம்ம குழந்தைங்க கூட நம்ம யூஸ் பண்ணலாம். மாய்ஸ்சரைசிங்காக வச்சுக்கும். அதோட உதட்டில் வந்து வெடிப்பு புண்ணு எது இருந்தாலும் அதை சரி பண்ணும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து முடிக்கு வந்து எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உங்களுக்கு எல்லாமே இந்த ஒரு கிட்டு போதும். இந்த கிட்டிலே வந்து உங்களுக்கு ஹேர் ஆயில், ஷாம்பு, கண்டிஷ்னர் எல்லாமே இருக்குது. ரோஸ்மேரி சீரம் எல்லாமே இருக்குது. இது எல்லாமே நீங்கள் நான் சொன்ன மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது. எல்லாமே நல்லாயிருக்கும். பிஸ்னஸ் வாய்ப்பு வந்து நீங்கள் ரொம்ப அதிகமாக செலவழிக்கணும் அப்படின்லாம் இல்லை. ஒரு மூவாயிரரூவா மினிமம் மூவாயிரரூவா இருந்தால் போதும். நம்மளோட ப்ராடக்ட் எடுத்து நீங்கள் செய்யலாம். நல்லா ஒரு பியூட்டி பார்லராக நீங்கள் கொடுத்து அப்ரோச் பண்ணலாம். பியூட்டி பார்லர், சூப்பர் மார்க்கெட், அதோட வந்து மெடிக்கலுக்குமே நம்மளோட ப்ராடக்ட்டை கொடுக்கலாம். மெடிக்கலுமே இப்போ இப்போ இப்போலாம் ரொம்பவே அப்ரோச் பண்ணுறாங்க. அவங்களுமே நல்லா பண்ணுறாங்க. மெடிக்கலுமே நான் கொடுத்துட்ருக்கேன். நான் ஒரு சில மெடிக்கல்ஸ்க்குலாம் கொடுத்துட்ருக்கேன். ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்கு நம்மளோட பிஸ்னஸ். இது எல்லாமே பிஆர்இ ராஜு சாருக்கு தான் நான் thanks சொல்லணும். Thank you so much sir. Business வாய்ப்பு வந்து மசாலாவில் வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டல்ஸ் கொடுக்கலாம், அதோட வந்து கேன்டீன்ஸ்க்கெல்லாம் கொடுக்கலாம், மெஸ்ஸு கொடுக்கலாம். எல்லாமே நம்மளோட ஆல்ரெடி பெங்களூரில் கூட ஒருத்தவங்க வந்து டிஸ்ட்ரிபியூட்டரை எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து சாம்பிள் பீஸ் நான் அனுப்பி விட்ருக்கேன். அவங்க வந்து ரிசல்ட் பார்த்துட்டு நான் அவங்களோட தான் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாரோட மீட்டிங் வந்த பிறகு தான் எனக்கு இவ்வளோ வாய்ப்பு கிடச்சிருக்கு. Banu herbals அப்படின்னா யார், Banu herbals எங்கே இருக்காங்க அப்படின்னு சாரோட மீட்டிங் வந்த பிறகு தான் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கு. ரொம்ப நன்றி சார். எங்கள் வீட்டில் எல்லாருமே ஃபஸ்ட்டு வந்து எனக்கு வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் அந்த மீட்டிங் வரணும் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டில் வந்து எனக்கு இது பர்மிஷன் கிடையாது. இப்போ வந்து சாரோட மீட்டிங் வந்து கலந்த பிறகு எனக்கு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்தனால என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போது கண்டிப்பாக இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து நம்ம நம்மளை மாதிரி ஆட்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு அதாவது குறைந்த பட்ஜெட்டில் நமக்கு ரொம்பவே ஒரு பெனிஃபிட்ஸ் தான். கண்டிப்பாக கலந்துக்கங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. என்ன மாதிரி நீங்களுமே ஒரு நாலு பேர்த்துக்கு தெரியணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கங்க. என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை வந்து எண்பத்தொன்று நாற்பத்தி எட்டு இருபத்தி ஒன்று இருபத்தி ஒம்பது ஐம்பத்தி ஏழு. ஏதாவது உங்களுக்கு வந்து எங்களோட ப்ராடக்ட்டை பற்றி உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் வேணும் அப்படின்னா எனக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா நாங்கள் எனி ஹவர்ஸும் நாங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்து செய்கிற மாதிரி இருந்தாலும் நாங்கள் அதுக்கு எப்படி கஸ்டமைஸ் பண்ணணும், எப்படி நீங்கள் யார்கிட்ட போய் அப்ரோச் பண்ணணும் அப்படின்னு நாங்கள் பிஸ்னஸ் எப்படி பண்ணலாம் அப்படின்னு அதுவும் நாங்கள் சொல்லிக் கொடுப்போம். Thank you so much.
என்ன நண்பர்களே, திருமதி பானு அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட்லாம் எந்த விதத்தில் சிறப்பானது, எங்களுக்கு எந்த விதத்துலலாம் ஆதரவு கிடைக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்திருப்பாங்க. அப்போது நம்ம வந்து ஒரு பிரியாணி பேஸ்ட்டுனா அது எப்படி அதை சமைக்கணும், அது எவ்வளோ சீக்கிரமாக உங்களுக்கு அந்த டேஸ்ட் கொடுக்குறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இதில் சொல்லியிருப்பாங்க. அது தவிர்த்து மில்லட் சார்ந்த ப்ராடக்ட்டும் அவங்க தயாரிக்கிறாங்க. ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் தாராளமாக அவங்கள தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பர்சனல் தேவைக்கும் சரி, இல்லை இதை எடுத்து ஒரு பிஸ்னஸாகவும் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் விரும்பினாலும் அவங்கள தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு கொள்ள வேண்டிய டீட்டெயில்ஸ் கீழே கொடுத்துருக்கின்றோம், டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கின்றோம். மறக்காமல் பாருங்கள், உங்கள் தேவைகளை கேட்டு வாங்கிக்கங்க. இன்னும் இது போல் நிறைய வீடியோ வரப்போகிறது. அதனால் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸை ஒன்று கூட மிஸ் பண்ணாதீங்க. அப்புறம் இந்த வீடியோ பார்த்த பிறகு அதுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றதையும் கமெண்ட்லேயும் எழுதுங்க. இப்போதைக்கு நான் கிளம்புறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.